ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நமக்கு நேற்று நைட் வந்த நோட்டீஸ் போர்டு ஆடியோவில் வந்த விஷயங்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நோட்டீஸ் போர்டை எல்லோரும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா கொஸ்டினுக்குமே ஆன்சர் நோட்டீஸ் போர்டில் கிளியராக இருக்குது. நீங்கள் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணாலே யார்கிட்டேயுமே எந்த சந்தேகமே கேட்க வேண்டாம், அந்தளவுக்கு எல்லாமே கிளியராக இருக்குது. அதாவது ஒரு சில மெம்பர்ஸ்க்கு, அதாவது எஜுகெஸ்ட், BuyMote and Star Health purchase பண்ணவங்களுக்கு ஒரு சிலருக்கு தௌசண்ட் ருபீஸ் வந்து க்ரெடிட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் தௌசண்ட் ருபீஸ் வந்து டெபிட் ஆகிருக்கும். அது நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க ஃபேமிலி மெம்பர்ஸ். சார் சொல்லியிருக்காங்க, அது நம்ம எஸ்பிஓ சைடு ஒரு சின்ன டெக்னிக்கல் இஷ்யூ, அதனால் ஓகேங்களா, அது நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு யார் யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்களோ, சேல்ஸ் டீமுக்காக யார் யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்களோ அவங்களுக்கு எல்லாமே அப்ரூவ்ட் ஆகிருக்கும். ப்ரொமோஷன் டீமில் இருக்கிறவங்களுக்கு சேல்ஸ் டீமாக சேஞ்ச் ஆகிருக்கும், செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பெண்டிங்கில் இருக்கும், இன்னும் த்ரீ ஆர் ஃபோர் டேஸில் அதுவும் அப்ரூவ்ட் ஆகி அவங்களும் சேல்ஸ் டீமாக மாறிடுவாங்க. ஓகேங்களா? இது கரெக்டாக நம்ம எல்லாமே கரெக்டாக பண்ணியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அப்ரூவ்ட் ஆயிரும். ஏதாவது நம்ம மிஸ்டேக் பண்ணியிருந்தோம் அப்படின்னா தான் ரிஜெக்ட் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி நாம் வித்ட்ரால் கொடுத்து நம்ம பேங்க்குக்கு பணம் வராமல் இருந்து அந்த அமௌண்ட் டூ தௌசண்ட்க்கு மேலே இருந்தால் காம்போ கிட் பர்ச்சேஸ் பண்ண ரெண்டாயிரத்தி நூறுரூபாய்க்கு நம்ம வேலெட்டில் இருக்க அமௌண்ட்டில் ரிவார்ட் பாயிண்ட்டாக எல்லாருக்குமே இப்போ ஆட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருக்குமே ஆட் ஆகிருக்கும். ஆட் ஆனவங்க எல்லாருமே இந்த டூ டேஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய பைமோட் ஆப்பில் போய் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூபா உங்கள் வேலட் அமௌண்ட் ஆட் ஆகிருக்கும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் அப்படியே விட்டுறாதீங்க. டூ டேஸ்க்குள்ளே அந்த பைமோட்டில் எப்படி அந்த வேலட் அமௌண்ட் வச்சு நம்ம காம்போ கிட் ஒன்று அல்லது காம்போ கிட் டூ ரெண்டில் உங்களுக்கு எது தேவையோ அதை பார்த்து அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாளைக்கு அப்புறம் அது ஜீரோவாயிரும். ஓகேங்களா? அதனால் அதுக்கு முன்னாடியே யார் யாருக்கெல்லாம் ஆட் ஆகிருக்கோ செக் பண்ணி உடனே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பர்ச்சேஸ் எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோவையும் நான் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கு கொடுக்குறேன். ஏன்னா நம்ம இப்போ பைமோட் ஸ்மார்ட் அப்ளிகேஷன் நியூவாக ஆப் டவுன்லோட் பண்ணி வேலண்டேஸ் வச்சு டெஸ்டிங் போய்கிட்டு இருக்கு. அதனால் இனி பைமோட் ஆப் வந்து நமக்கு யூஸ் பண்ண மாட்டோம். அடுத்து நம்ம பைமோட் ஸ்பா ஸ்மார்ட் அப்ளிகேஷன் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் யார் யாருக்கெல்லாம் ரிவார்டு பாயிண்ட்டு ரெண்டாயிரத்தி நூறுரூபா ஆட் ஆகிருக்கோ அவங்கெல்லாம் மறக்காமல் உங்களுக்கு எந்த கிட் வேணுமோ அந்த கிட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஜீரோ ஆயிரும், டூ டேஸ்க்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நோட்டீஸ் போர்டில் சார் தெளிவாக சொல்லியிருக்காங்க. நம்ம நோட்டீஸ் போர்டை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணாலே எல்லாருக்குமே எல்லா இதுவுமே அப்டேட் கிடச்சிரும். ஓகேங்களா? இதை கண்டிப்பாக பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி ப்ரொமோஷன் டீம் வந்து அப்ரூவ்ட் ஆகி சேல்ஸ் டீமாக மாறிட்டுருக்கு. பெண்டிங் இருக்கிறவங்களுக்கும் இன்னும் ஃபோர் டேஸில் கண்டிப்பாக அப்ரூவ்ட் ஆகி சேல்ஸ் டீமாக மாறிடும். பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு நோட்டீஸ் போர்டை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வித்ட்ரால், ரீஃபண்ட் எல்லா அப்டேட்டுமே, வித்ட்ராலை பற்றி, ரீஃபண்டை பற்றி ஏ டு ஜெட் எல்லாமே நோட்டீஸ் போர்டில் சார் தெளிவாக ஆடியோ கொடுத்துருக்காங்க. கவனமாக தவறாமல் கவனமாக கேளுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக நீங்கள் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த டவுட்டுமே வராது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.